Hi all, welcome to my channel Karthikapugazhs passion. ஆக்சுவலாக இது என்னோட ரெண்டாவது video. ஃபர்ஸ்ட் video நான் ஒரு ட்ரோன் video போட்டிருப்பேன். ரொம்ப நாள் யோசிச்சதுக்கப்புறம் போடலாமா வேணாமா போடலாமா வேணாமான்னு யோசிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நானும் ஒரு youtube சேனல் ஆரம்பித்து ஒரு video போடுறேன். இந்த video ஆக்சுவலாக என்னோடய hometour தான் நான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. என்னோடய பேர் வந்து ஃபாத்திமா. நான் ஒரு ஒர்க்கிங் விமன். எனக்கு 2 கிட்ஸ் இருக்கிறாங்க. 2 பேருமே பாய்ஸு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 6 years old and second one 5 years old. Okay, நம்ம இந்த apartment பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி apartment டில் தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு low raised building, 2 BHK apartment. இது ஆக்சுவலாக 5 மாடி தான் இருக்கும். ஆனால் 53 யூனிட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் 5th ஃப்ளோரில் இருக்கிறோம். இதுக்கு மேலே ரூஃப் டாப் கார்டன் இருக்குது. அதுதான் நீங்கள் அந்த ட்ரோன் video வில் பார்ப்பீங்க. ஓகே, இன்ட்ரோவே ரொம்ப லெங்க்த்தியாக போக வேணாம், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே இந்த சைடில் நீங்கள் பார்க்குற என்னென்னா எங்களோட டிவி யூனிட் தான். இது ஆக்சுவலாக என்னென்னா இந்த வீடு வந்து ஹால் வந்து ரொம்ப லெங்க்த்தியாக இருக்கும். ஆனால் விட்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் டிவி யூனிட் பற்றி சொல்லி தான் ஆகணும். இது வந்து ஆக்சுவலாக சீலிங்கில் பாருங்கள், சீலிங்லேருந்து 2 பேனலிங் கொடுத்து டிவியோட பேனலிங் வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக முன்னாடி தள்ளி 2 கலர் காம்போவில் வந்து இந்த டிவி யூனிட் அமைஞ்சிருக்குது. கீழே வந்து டேண்டம் கிளாஸில் இந்த மாதிரி இழுக்கிற மாதிரி நம்ம ஹோம் தியேட்டர்ஸு அது மாதிரி டிவிடி பிளேயர்ஸ்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி 3 ரேக்ஸில் 2 2 ஷெல்ஃப்ஸ் பார்ட்டிஷன் வச்சு எங்களுக்கு தந்துருக்குறாங்க. இது வந்து ஹோம் தியேட்டரோட ஊஃபர் ப்ளஸ் ஸ்பீக்கர்ஸ்லாம் நாங்கள் மேலே வச்சுக்கிட்டோம். ஏன்னா அதை வயர் வச்சு உள்ளே கொண்டு போக முடியலை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்ட்டிஷன்ஸ் கொடுத்து எங்களோட ஆர்டிகல்ஸ் எங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வைக்கிறதுக்காக இந்த யூனிட். இதுக்கு ஒரு ப்ரொஃபைல் லைட்டுமே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஈச் பாக்ஸஸில் ப்ரொஃபைல் லைட்டு. அப்படின்னா தான் இது வந்து கொஞ்சம் மொதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மூவ் பண்ண போகிறது இந்த சைடில் ஆப்போசிட் சைடில் ஒரு உட்டன் சோஃபா போட்டிருக்கிறேன். இது ஆக்சுவலாக 3 seater sofa, single seater plus ஒரு 3 சீட்டர் இருக்குது. இதோட இன்னொரு சிங்கிள் சீட்டர் நான் மாஸ்டர் பெட்ரூமில் போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன ஹால்னால கிளம்சி ஆகிடும்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் நம்மளோட டைனிங் டேபிள் இருக்குது. இது வந்து 4 சீட்டர் டைனிங் டேபிள். இதுக்கும் இந்த சோஃபாவுக்கும் 7 years old. பழைய டைனிங் டேபிள் தான். ஆனால் நாங்கள் இதுவரை அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்மளோட எலக்ட்ரிசிட்டி போர்டு எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், என் பசங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் எப்படி வைக்கலாம்னு யோசிக்கும் போது ஃப்ரேம் பண்ணால் அதை வைக்கிறதுக்கு தனி ஸ்பேஸ் தேவை. ஸோ நான் என்ன ஐடியா பண்ணிட்டேன்னா லேமினேட் பண்ணி ஹேங் பண்ணிட்டேன். அப்பப்போ புதுசு புதுசாக கிடைக்கிற சர்டிஃபிகேட்டை 2 months once மாற்றி மாற்றி ஹேங் பண்ணிக்கலான்ற ஒரு பிளானில் இருக்கிறோம். Next near to this dining table ஒரு க்ரோக்கரி யூனிட் வந்துருக்குது. இது வந்து ஆக்சுவலாக டிரான்ஸ்பரண்ட் கிளாஸில் பண்ணியிருக்கிறாங்க.
மேலே இருக்கிற ஷெல்ஃப்ஸ்க்கு மட்டும் ப்ரொஃபைல் லைட் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே நாங்கள் க்ரோக்கரி வைக்கிற மாதிரி தான் பிளான் இருந்தது, கிளாஸ் ஐட்டம்ஸு. பட் நான் மேலே வந்து எங்கள் அப்பா அம்மாவோட ஃபோட்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த ப்ரொஃபைல் லைட் இருக்கிறனால அங்கே கொஞ்சம் வச்சோம்னா அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிளாஸ் ஐட்டம்ஸ் ரெண்டு பக்கம் ஸ்டோர் பண்ணிட்டோம். இது வந்து பிளாக் ப்ரொஃபைல் சைடில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, வித் காஃபி ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் டு this வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ரேயர் யூனிட். ஆக்சுவலாக நான் வந்து கிறிஸ்டியனு. இந்த நடுவில் இருக்கிற சிலை வந்து நான் ரொம்ப நாள் யோசிச்சு யோசிச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ லாஸ்ட் டைம் நான் வேளாங்கண்ணி போகும்போது நான் இதை வாங்கினேன். இந்த ஹோலி ஃபேமிலிம்பாங்க, நிறைய பேத்துக்கு தெரியும். அதுக்கு நேராக கீழே வந்து புத்தர் சிலை, ஒரு தியானம் பண்ணுற மாதிரி ஒரு புத்தா வந்து அழகாக சைலண்டாக உட்காந்துருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். இது வந்து நாங்கள் மும்பையில் வாங்கின ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரே மார்பிளில் பண்ணுன்னு சொன்னாங்க. நல்லா எலஃபெண்ட்டோட டிசைன்ஸ்லாம் போட்டு அழகாக இருக்கும். இது உள்ளே இப்படி வச்சுட்டு நம்ம ஒரு லைட் டின்னர் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது டேபிளில் வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்மால் ட்ரா, என்னோடய பைபிள்ஸ் எல்லாம் செக்யூர் பண்ணிக்கிறதுக்கு. இந்த சைடில் வந்து நாங்கள் காலியாகவே வச்சுட்டோம். ஏன்னா அந்த கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம ஏதாச்சும் சர்வ் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ் யூஸ் ஆகணும். இப்போதைக்கு நான் ஸ்பைடர் பிளான்ட், இது வந்து ஒரிஜினல் பிளான்ட். ஆக்சுவலாக இது இன்டோர் இல்லை, வெளியில் தான் வைக்கணும். இதுக்கு சன்லைட்லாம் தேவை. இப்போ ஜஸ்ட் video வுக்காக நான் எடுத்து உள்ளே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைசனோட வேக்கம் கிளீனர் வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது டைசனு. ஆக்சுவலாக இதுக்கு 7 or 8 parts இருக்குது. ஒவ்வொரு லைக் கர்டைன் க்ளீன் பண்ணுறதுக்கு, சோஃபா, நம்மளோட மேட்ரஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப டஸ்ட்டு ஃப்ரீ ஹோம் நமக்கு வந்து இது தந்துடும். இது இருக்கிறனால எனக்கு வீடு எப்பயுமே க்ளீனாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு, நல்லாவே யூஸ் ஆகுது. இதோட பார்ட்ஸ் எல்லாமே நான் இந்த ஸ்டோரேஜில் வச்சுருக்கேன். ப்ளஸ் க்ரோக்கரிஸு, வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கிளாக் வந்து நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, ஒரு ஆன்டிக் பீஸு, இப்போயும் அது யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பூஜா யூனிட், இங்கேயும் அதே மாதிரி தான் சேம் ப்ரேயர் யூனிட் கொடுத்துருக்குற மாதிரி இங்கேயும் ஒரு ஹைலைட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு சிலை இது வந்து நாங்கள் சிலைன்னு சொல்கிற ஒரு chennai பிராண்டில் நாங்கள் வாங்கினவங்க. chennai யில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும், அவங்க நல்லா பண்ணுறாங்க. இது நாங்கள் ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்து பார்த்து ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணி ஃபேமிலியாக போய் வாங்கினோம், நானும் என் 2 பசங்களும் என் ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் இதுவும் வந்து டிரான்ஸ்பரண்ட் தான். எனக்கு வந்து எப்படின்னா உள்ளே இருக்கிற கடவுள் வெளியில் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இது என் ஹஸ்பண்டுக்காக பண்ணது. எங்களுக்கு எல்லா கடவுளுமே ஒன்று தான். ஆக்சுவலாக இது எப்படின்னா இது வந்து ஸ்லைடிங் உள்ளே போயிடும். நம்ம இப்போ விளக்கெல்லாம் ஏற்றுறோம்னா இது உள்ளே போயிடும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம பெட்ரூம்லேருந்து வரும்போது இடிக்கவோ வைக்கவோ செய்யாது. ஒரு கம்ஃபர்ட்டுக்காக இந்த மாதிரி வச்சுருக்குறோம். இதுலேயும் 2 ஸ்டோரேஜ் தந்துருக்குறாங்க. பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ப்ளஸ் அந்த அலங்காரப்படுத்துகிற பொருள்லாம் நான் இதில் ஒவ்வொன்றா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் opposite to the main door, means நம்ம வீட்டில் மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னே நமக்கு இந்த ஒரு தீம் தான் தெரியும். இது வந்து என்னென்னா, இது வெறும் வால். இந்த வாலை வந்து எப்படி அழகுபடுத்தலாம்னு நாங்கள் யோசிக்கும் போது ஃபஸ்ட்டு நாங்கள் வால்பேப்பர் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். அதுக்கப்புறம் தான் ஒரு யோசனை வந்துச்சு, வால்பேப்பர்லாம் ஒரு லைஃப் லாங்காக அது இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு உடன் பேனலிங்லேயே நாங்கள் இதை வந்து ரூம் கலருக்கு மீன்ஸ் 2 பெட்ரூமோட எல்லா டோர்ஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி காஃபி ப்ரௌன் கலரே சூஸ் பண்ணிட்டோம் இந்த ஒரு டிசைனில். ப்ளஸ் நடுவில் ஹைலைட்டர் வந்து என்னென்னா நம்ம டிவி யூனிட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உள்ள ஹைலைட் வித் கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஷெல்ஃபில் வந்து நாங்கள் இந்த Buddha statue plus great leader, Indian leader நம்மளோட அம்பேத்கர் சாரோட ஃபோட்டோ ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கு நேராக கீழே என்னென்னா 2 ஃபீட்டில் ஒரு புத்தா ஸ்டாச்சு. ஆக்சுவலாக இவரை தான் இங்கே ப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இவரை நாங்கள் வாங்கினோம். பட் இவரை இங்கே பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் interior டிசைனர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப லெங்க்த்தியாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து கன்ஜஸ்டடாக இருக்கும், அது இல்லாமல் வெயிட்டு தாங்காதுன்னு. ஸோ அவரை இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டோம். என்னடா பண்ணலாம், இதுவும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் எங்களுக்கு கடைசியில் இந்த ஒரு ஆப்ஷன், இந்த ஒரு சென்டர் டேபிள் மாதிரி எங்களுக்கு கிடைச்சது. இது ரொம்ப யூனிக்காக இருக்குது, பார்க்குறதுக்கும் ஒரு எலகண்டாக இருக்குது. அதனால் இதை இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டோம். இது ரெண்டும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான். அது மாதிரி இது வந்து இப்போ கீழே எங்களுக்கு விசிட்டர்ஸ் வராங்கன்னா எங்களை கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி நான் இங்கே அக்செப்ட் பண்ணால் தான் மெயின் லான்ச்சில் மெயின் டோர் வந்து ஓப்பன் ஆகும். ப்ளஸ் எல்லா கேமராவும் இதில் அக்சசபிள், மீன்ஸ் காமன் ஏரியாவோட எல்லா கேமரா எல்லாமே இதில் இருக்குது. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. இந்த பக்கம் 2 சீனரிஸ் நான் ஆப்டாக வச்சுட்டு, இது எங்கள் ஹவுஸ் வார்மிங்க்கு எங்களுக்கு கிஃப்ட்டு கிடச்சது. ஆப்டாக அந்த பிளேஸில் வந்து அது ரெண்டும் அக்கமடேட் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மெயினான ஒரு திங் நான் மறந்துட்டேன் பாருங்கள். இது சாண்ட்லியரு. இது என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வாங்கணுமா வேணாமா வாங்கணுமா வேணாமான்னு யோசிச்சு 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 கடைசி இதில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். கிறிஸ்டல் மாதிரி உள்ள டிசைனில் அழகாக சிக்ஸ் இது ஃப்ளோரல்ஸ் மாதிரி அழகாக மேலே வந்து லைட்டிங்ஸ் வந்துருக்குது. இதுலேயுமே 3 கலர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். பிரைட்டு, டிம்மு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி எல்லோ ஷேட் மாதிரி 3 கலரில் வரும். ரொம்ப அழகாக இருக்குது. அது ஒரு கெட் டுகெதரோ ஒரு பார்ட்டியோ அந்த மாதிரி வச்சோம்னா அந்த லைட்லாம் போட்டால் அவ்வளோ இஃபெக்டிவாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம போக போகிறது வந்து பிஹைண்ட் அந்த சோஃபாவுக்கு பின்னாடி இருக்கிற ரூம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கிட்ஸோட பெட்ரூமு. ஆக்சுவலாக இது ஒரு சின்ன பெட்ரூம் தான். இங்கே வந்து கீ ஹோல்டர் வச்சுருக்குறோம். கிட்ஸோட பெட்ரூம்கோட வார்ட்ராப் தீம் வந்து எப்படின்னா with coffee brown with cream colour வந்து மேட்ச் ஆகுற மாதிரி. எப்பயுமே நம்ம லைட் கலர்ஸ் போட்டால் தான் ஒரு சின்ன வீடை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பேஷியஸாக காட்டிக்கிற முடியும். ரொம்ப டார்க்காக கலர் கொடுத்தோம்னா அந்த ஸ்பேஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ நாங்கள் இந்த கலர் சூஸ் பண்ணிட்டோம். ஆனால் இதுவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் யூனிட் தனியாக கொடுக்காம இது கூட ஒரு மிரர், 3 ட்ராஸ் வந்துட்டு இதில் தான் என் கிட்ஸோட டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் இப்போதைக்கு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஒரு கியூன் சைஸ் பெட் வச்சுருக்கிறேன். ப்ளஸ் இது வந்து பேட்டர்னில் செஞ்ச கர்டைன்ஸ் ரொம்ப அழகாக எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தந்தாங்க. கிரே கலர் சூஸ் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா அழுக்கு வந்து ரொம்ப தெரியாது. அது மாதிரி இதில் வந்து பிளாக் அவுட்லைனிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப திக்காக இருக்கும், அதே மாதிரி ரொம்ப ஹெவியாகவும் இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து நல்ல ஒரு வென்டிலேஷனாக அது மாதிரி நல்ல ஒரு வியூ இருக்கும். இப்போ கொஞ்சம் இருட்டாக இருக்கனால உங்களுக்கு தெரிலன்னு நினைக்கிறேன். மார்னிங்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். அது மாதிரி வெயிலும் நல்லா வரும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு வென்டிலேஷன் தந்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கேயும் வியூ செமையாக இருக்கும். இப்போ நைட்னால உங்களுக்கு அவ்வளோவா எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் இது வந்து எங்களோட ஒரு பழைய டேபிள். இதை வந்து நான் என்னோட கிட்ஸுக்கு வந்து ஸ்டடி டேபிளாக வச்சுருக்கேன். அவங்களோட ஏஜுக்கு இந்த ஹைட் இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ அவங்க எழுதுறதுக்கு, ஹேண்ட் ரைட்டிங் பண்ணுறதுக்கு, ட்ராயிங் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது எங்களோட பழைய ஒரு Godrej bureau. Next to this வந்து ஒரு பாத்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு. இதுவுமே அந்த மாஸ்டர் கிட்ஸ் பெட்ரூமோட கலர் தீமுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் வித் பிளாக் ப்ரொஃபைலோட லைட், ப்ரொஃபைல் லைட்டோட வந்திருக்குது. இதில் நான் எல்லாமே என்னோட திங்ஸ் எல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஹேங்கர் வச்சுருக்குறோம். இதில் டர்க்கி டவல்ஸ் எல்லாம் ஃபோல்ட் பண்ணி இதில் வச்சுருக்குறோம். அடுத்து இதோட ஆப்போசிட் ஸ்ட்ரெயிட் வே வந்தீங்கன்னா நீங்கள் எங்களோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம்க்கு வந்து ஒரு உட்டன் கலர் கொடுத்து ப்ளஸ் வார்ட்ராப் வந்து ஒரு கிரே கலர். இது எல்லாமே கிளாஸி ஃபினிஷ் தான். இன்டீரியர்ஸ் எல்லாமே இது எங்களுக்கு ஒரு கேர்லைட் கம்பெனி தான் பண்ணி தந்தாங்க. பெர்ஃபெக்டாக பண்ணி தந்திருக்காங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்குதுன்னு வந்த எல்லாருமே சொன்னாங்க. So we are so happy. எனக்கு மெயினாக இதில் பிடிச்சதே இந்த ஹேண்டில் தான். இது அழகாக இருக்குது. இதுதான் எல்லாத்துக்குமே லாக் தந்துருக்குறாங்க. இங்கே ஒரு கியூன் சைஸ் பெட் போட்டிருக்கிறோம், காஃபி ப்ரௌன் கலர். ஆக்சுவலாக இந்த பெட்டு அந்த ரூமுக்கு போக வேண்டியது, சரி பெருசாக இருக்குன்னு இங்கேயே போட்டாச்சு. இதுக்குமே லைட் இருக்குது, இதுக்குமே லைட்ஸ் இருக்குது. எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். இது அங்கே நான் ஒரு சிங்கிள் சீட்டர் சோஃபான்னு சொன்னேன்ல, அதை இங்கே நான் ப்ளேஸ் பண்ணுறேன். இங்கே எனக்கு இந்த பிளேஸில் ஆப்டாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அக்கமடேட்டாக இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு வென்டிலேஷன் இருக்குது. எல்லாமே டோட்டல் chennai யே பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் வியூ. காற்றும் அது மாதிரி செம்மையா. உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும், இந்த ஸ்க்ரீனே பறக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு இதில் காற்று வரும். காற்றுக்கு பஞ்சமே இல்லை. அடுத்து நான் காட்ட போகிறது வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. இது வந்து ரூம் சின்னதாக இருக்கிறனால நம்ம ரொம்ப ஸ்டோரேஜோட ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்தோம்னா கொஞ்சம் கிளம்ஸி ஆயிரும், இல்லாட்டி இடம் பத்தாது. அந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக என்ன பண்ணிட்டோம்னா வெறும் ஒரு மிரர் மட்டும் ஃபுல் சைஸில் கீழே வர தெரியுதா உங்களுக்கு? கீழே வர வச்சாச்சு. நடுவில் சென்டரில் வந்து ஒரு ஸ்டோரேஜ் லைக் சின்ன இதில் வந்து ரொம்ப பொருள்லாம் வைக்க முடியாது. ஜஸ்ட் இயர்ரிங்ஸு, காம்ஸ் அந்த மாதிரி மட்டும் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். இது இந்த இதுக்கு ஃபுல்லாக இப்படி வந்து ப்ரொஃபைல் லைட்டு கொடுத்து, இப்போ நான் மெயின் லைட்ஸ் ஆஃப் பண்ணிட்டேன், ப்ரொஃபைல் லைட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. இதோட சீட்டர் வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் சீட்டர் வந்து ஆட்டோமேனில் வாங்கினது. இது வந்து 360 டிகிரியில் ரொட்டேட் ஆகும். Colour somewhat near to grey it seems. இதுவுமே பர்ஃபெக்டாக இருக்குது. உட்காந்தா அவ்வளோ சுகமாக இருக்கும், நல்லா இருக்குது. ஹோம் சென்டரில் தான் நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இங்கே இருக்கிற பாத்ரூம் தான். இதுவும் அதே மாதிரி தான், இந்த ரூம் கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உட்டன் கலர்லே கொடுத்துருக்குறாங்க. வித் சைடில் வந்து பிளாக் ப்ரொஃபைலு, மேலே வந்து ஒரு ஹைலைட்டு ப்ரொஃபைல் லைட்ஸ். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு டவல் வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இதுதான் பெட்ரூமோட இன்னொரு வியூ. சின்ன பெட்ரூம் தான், ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா நாங்கள் 4 பேர்னால இது எங்களுக்கு தாராளமாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது கிச்சன். கிச்சன் எப்படின்னா, நம்ம அந்த ப்ரேயர் யூனிட்டும் பூஜா யூனிட் சொன்னோம்ல, அதோட சென்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அதோட மெயின் ஓப்பனிங். இங்கே போனோம்னா சைடில் நான் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறேன், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறேன். இங்கே வந்து அந்த சென்டர் டேபிள் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன். இது ஆக்சுவலாக ஹாலில் இருக்க வேண்டியது, அங்கே இடம் பத்தாதனால நான் இங்கே வச்சுக்கிட்டேன். இதில் நான் ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட்டும் கிரைண்டர் அந்த மாதிரி திங்ஸ் வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து மிக்சி, என்னோடய Philips air fryer, my new companion. அதுக்கப்புறம் ப்ரெட் டோஸ்டரு, மேலே ஒரு சின்ன மிக்ஸி. இது வந்து இந்த தானியங்கள்லாம் கிரெயின்ஸ் எல்லாம் நல்லா அரைச்சி கிரைண்ட் பண்ணி தந்துடும். இது வந்து ஃபுல்லி மாடலர் கிச்சன்னால நாங்கள் ஆர்ஓ வேறு உள்ள கபோர்ட்குள்ளே வச்சுட்டோம். ஆக்சுவலாக என்னென்னா இந்த ஆர்ஓ வந்து ஃபுல்லாக மறையணும், ஆனால் இவ்வளோ ஸ்பேஸ் தெரியுது. என்ன ரீசன்னா மேலே வந்து interior பண்ணும்போது நாங்கள் எந்த ஆர்ஓ வைக்கிறோம்னு டிசைட் பண்ணலை. அந்த கிரே கலர் ப்ரொஃபைல் இருக்குதுல்ல, அது கொஞ்சம் கீழே இறங்கி வந்ததுனால இந்த ஆர்ஓ நான் எங்களால் மேலே தூக்கி வைக்க முடியல, அதனால இது இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நடுவில் வந்து ஒரு வென்டிலேஷன் தந்துருக்குறாங்க, விண்டோ, ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸில் விண்டோ. அதுக்கு மேலேயும் லாஃப்ட், ஃபுல்லாக லாஃப்ட். இங்கே வந்து சிம்னி ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. சைடில் வந்து நான் ஒரு எல் ஷேப்பில் வித் ப்ரொஃபைல் லைட்டோட நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறேன், லைக் உப்பு, ஜீனி இதெல்லாம் நம்ம அடிக்கடி சமையலில் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஈஸியாக எடுக்கிற அசஸ் பண்ணுறதுக்காக அதெல்லாம் நான் அங்கே வச்சுருக்கிறேன். ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுருக்கிறேன். இது வந்து ஆயில் பாட்டில்ஸு. அதுக்கப்புறமா இதில் வந்து இந்த மிக்சி ஜாரு, அதுக்கப்புறம் அஞ்சரை பெட்டி, வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு தனித்தனியாக அஞ்சரை பெட்டி அதெல்லாம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம யூட்டிலிட்டி போகலாம். யூட்டிலிட்டியில் வந்து வாஷிங் மிஷின் ப்ளஸ் வாஷிங் மிஷினுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இதில் வச்சுருக்கிறேன். வாஷிங் மிஷின் அண்டு டிஷ் வாஷருக்கு தேவையான லைக் ரின்ஸு, சால்ட்டு, கொல்லின் அது இதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து துணி காய போடுறதுக்கு ஒரு ஹேங்கர் போட்டாச்சு. இது வந்து டால் யூனிட்டு. இது ஆக்சுவலாக என்னோடய க்ரோசரிஸ் எல்லாம் நான் இதில் ஃபுல்லாக வாங்கி 1 மந்த்துக்கானதை வாங்கி நான் இதில் ஸ்டோர் பண்ணிடுவேன். வித்து லாக்கோட வருது எனக்கு. இதுவுமே கேப்பச்சினோ கலர் தான். மீன்ஸ் கிச்சனோட அதே சேம் கலர் தீம் தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்கிறோம். கீழே அரிசி பருப்பு இதெல்லாம் ஃபுல்லாக வாங்கி ஸ்டோர் பண்ணியாச்சு. மேலே மல்லிகை சாமான், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராஸ் பேக்கெட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் போட்டு வைக்க டப்பா இல்லாட்டினா இதில் ரப்பர் பேண்ட் போட்டு இதில் வச்சிடுறது. இது வந்து என்னோடய டிஷ் வாஷர். இதுக்குமே நாங்கள் interior பண்ணி ஒரு கபோர்ட் ஷேப்பில் கொடுத்து வித்தவுட் டோர் ப்ளேஸ் பண்ணி மேலே ஒரு மார்பிள்ஸ் கொடுத்துட்டோம். மேலே ஏன் மார்பிள் கொடுத்தோம்னா நம்ம பாத்திரம் விளக்கிட்டு எடுத்து மேலே வைக்கணும்னாலும் அந்த மாதிரி தேவைக்கு. இதில் வந்து என் பசங்களோட ஸ்கேட்டிங், 2 பசங்கனால எல்லாமே ரெண்டு ரெண்டாக வாங்கணும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணிட்டேன். இங்கேயும் ஒரு வென்டிலேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது தான் எங்கள் வீட்டோட பியூட்டிஃபுல்லான பிளேஸு. என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த கர்டைனுக்கு வந்து பால்கனிக்கு போகிற அந்த கர்டைனில் ஷியர் இருந்தது. ஷியரை நான் எடுத்துட்டேன். அது பியூர் ஒயிட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஷியரை நான் எடுத்துட்டேன். இது வந்து French door towards balcony. Balcony view உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலாக இந்த ஸ்விங்குமே நாங்கள் அந்த சோஃபா செட்டு கூட வாங்கினது தான். மீன்ஸ் லைக் 7 to 8 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது தான். அதை நான் இங்கே ஹேங் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஹைட் கம்மியாக போட்டேன், அதனால ரொம்பலாம் அது ஆடாது, லைட்டாக அசையும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் வந்து க்ரில்லு மாதிரி போடாமல் இன்விசிபிள் க்ரில் போட்டுட்டோம். இது நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும், பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்கு கொடுக்கும். ப்ளஸ் இந்த புறா பறவைங்கள்லாம் உள்ளே வராமல் இது பார்த்துக்குறோம். என்னென்னா சின்ன ஸ்பேஸ் தான் அதில் கொடுத்துருக்குறாங்க அந்த இன்விசிபிள் க்ரில்லில். அதனால அந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. ப்ளஸ் வியூவும் நமக்கு அமேசிங்காக இருக்கும், பெர்ஃபெக்டாக இருக்கும். சேஃப்டியும் கூட என்னமோ 300 to 500 kg வரை இது தாங்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் இதை நாங்கள் இப்போ வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே சைடில் இந்த பக்கம் வாலில் திரும்பினோம்னா ஒரு மிரர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கெஸ்ட்டெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெஷ்அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களால பெட்ரூம் வர வந்து ஃப்ரெஷ்அப் ஆக முடியாட்டினா இங்கேயே வந்து அவங்க ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அவங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளான்ட்ஸ், இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதில் 5 பிளான்ட்ஸ் வந்து இன்டோரு, 3 பிளான்ட்ஸ் வந்து நல்லா சூரிய வெளிச்சம்லாம் கிடச்சி வெளியிலேயே இருக்க வேண்டியது தான்.
நான் வீட்டுக்குள்ளே அவ்வளோவா இடம் இல்லாதனால எல்லா பிளான்ட்ஸையுமே நான் இங்கேயே அழகாக வச்சுட்டேன். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றணும்லாம் தேவையில்லை. மணி பிளான்ட்டு, ஸ்னேக் பிளான்ட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா பிளான்ட்ஸ் இருக்குது. எனக்கே சிலதோட பேர்லாம் தெரியாது. ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சு அதுக்கு அழகாக இந்த மாதிரி மேலே வச்சு மெயின்டைன் பண்ணுறேன். இது தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் இவ்வளோ நாளாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அழகாக இருக்குது எங்களுக்கு. இந்த பால்கனி தான் எனக்கு இந்த வீட்டிலே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பேஸ். அவ்வளோதான் கைஸ், என்னோடய video எண்டுக்கு வந்துட்டோம். இந்த video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் என்னோடய video வை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for watching. Meet you in next video. Stay tuned. Bye.